பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சூரா அன்னாஸ், சூரா அன்னாஸ் 114வது அத்தியாயம். சூரா அன்னாஸ் எத்தனாவது அத்தியாயமா? 114வது அத்தியாயம். அன்னாஸ் அப்படின்னா என்ன மீனிங்? மனிதர்கள். அன்னாஸுக்கு என்ன மீனிங்மா? அர்த்தம் மக்கள், மனிதர்கள். மக்கி, இந்த அத்தியாயம் மக்காவில் இறக்கப்பட்ட அத்தியாயமாகும். இந்த அத்தியாயம் எங்க இறக்கப்பட்டது? வசனங்கள் 6. எத்தனை வசனங்கள்மா? இங்க கவனிங்க. உங்களுக்கு வந்து உங்களில் சிலருக்கு தமிழ் வாசிக்க தெரியாது. ஆனா சொல்லி தரும்போது கவனித்தீர்கள், அதை நல்லா உள்வாங்கினீங்கன்னு சொன்னா படித்து பார்த்தாலே வந்துவிடும் இன்ஷா அல்லாஹ். அதனால கூர்ந்து கவனிங்க, கவனிங்கம்மா. ஃபோக்கஸ் இங்க பண்ணுங்க, பேனா பண்ணாதீங்க. இங்க கவனிங்க, இங்க பாருங்க. மக்கி, மக்கினா என்ன அர்த்தம்? இந்த சூரா மக்காவில் இறக்கப்பட்டது. வசனங்கள் 6. இந்த சூராவினுடைய சிறப்பு என்னென்ன? முதலாவது சிறப்பு என்ன? இந்த சூராவில் மறைவான படைப்பாகிய ஷைத்தானின் ஊசலாட்டத்திலிருந்து பாதுகாப்பு தேடுதல் இடம்பெறுகிறது. மறைவான படைப்பு, மறைவான படைப்புகள் பார்த்தீங்கன்னு சொன்னா ஜின் படைப்பு இருக்குது, வானவர்கின்ற படைப்பு இருக்கின்றது, இன்னும் நமக்கு தெரியாத ஏராளமான படைப்புகளை அல்லாஹ் என்ன செய்திருக்கின்றான்? படைத்திருக்கின்றான். அதில் மனிதனுக்கு எதிராக செயல்படக்கூடிய ஒரு நமக்கு ஒரு சோதனையாக படைக்கப்பட்ட ஒரு படைப்பு தான் யாரு? ஷைத்தான், இப்லீஸ். இப்லீஸ் ஷைத்தான் நம்முடைய உள்ளத்தில் வீண் எண்ணங்கள் என்ன செய்வான்? வீண் எண்ணங்களை ஏற்படுத்துவான். என்ன எண்ணத்தை ஏற்படுத்துவான்? வீண் எண்ணங்கள், வீண் ஊசலாட்டம், தவறு செய்யுமாறு தூண்டுறது, பாடு நடத்தும் போது கவனிக்காம இருக்க தூண்டுறது, நண்பரை பற்றியான பொறாமையான எண்ணங்களை போடுறது, தீய செயலை செய்ய தூண்டுவது, இதெல்லாம் யாருடைய செயல்மா? யாருடைய செயல்மா? இப்லீஸ் ஷைத்தானுடைய செயல். நேர உட்காருங்க, நேர உட்காருங்க. இந்த இப்லீஸ், இந்த ஷைத்தானுடைய தீங்கிலிருந்து பாதுகாப்பை பெற்று தரக்கூடிய, பாதுகாப்பை தேடக்கூடிய ஒரு சூரா தான் இந்த சூரா அன்னாஸ். இந்த சூராவிற்கும் சூரா அல் ஃபலக், இதற்கு முந்தைய சூராவான சூரா அல் ஃபலக் இருக்கும் நபி அவர்கள் முஅவ்விதத்தைன் சொல்லுங்க, பாதுகாப்பு தேடும் இரு சூறாக்கள் என்று பெயர் வைத்தார்கள். என்ன பெயர் வைத்தார்கள் நபி அவர்கள்?
முஅவ்விதத்தைன் சொல்லுங்க, முஅவ்விதத்தைன், முஅவ்விதத்தைன், பாதுகாப்பு தேடக்கூடிய, பாதுகாப்பு தேடக்கூடிய இரண்டு சூறாக்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயர் வைத்தார்கள். அடுத்து உக்பத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னால் பாதுகாப்பு தேடும் இந்த இரு அத்தியாயங்களை நான் ஓதுமாறு எனக்கு கட்டளையிட்டார்கள். அப்ப தொழுகைக்கு பின்னால சூரத்துல் ஃபலக், சூரத்துல் நாஸ் ரெண்டு அத்தியாயங்களை ஓதுவது சுன்னா. அப்ப தொழுகை முடித்த உடனே அஸ்தக்ஃபிருல்லாஹ் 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 என்று சொல்வது சுன்னா. அல்லாஹும்ம அன்தஸ் சலாம் வ மின்கஸ் சலாம் தபாரக்த யாதல் ஜலாலி வல் இக்ராம் என்று சொல்வது சுன்னா. ஆயத்துல் குர்சி ஓதுறது சுன்னா. சுப்ஹான் அல்லாஹ் 33 தடவைகள், அல்ஹம்துலில்லாஹ் 33 தடவைகள், அல்லாஹு அக்பர் 33 அல்லது 34 தடவைகள் ஓதுறது. அதே போல சூரத்துல் ஃபலக், சூரத்துல் நாஸ் ஓதுறது என்ன? சுன்னா. ஓதலாமா இன்ஷா அல்லாஹ்? அதனுடைய அர்த்தத்தை விளங்கி, அது இந்த ரெண்டு அத்தியாயமே பாதுகாப்பு தேடக்கூடிய அத்தியாயங்கள். அதனால்தான் இந்த அத்தியாயத்துக்கு பேரு என்ன பேர் வைத்தார்கள் நபி அவர்கள்? முஅவ்விதத்தைன். சொல்லுங்க, முஅவ்விதத்தைன். என்ன பேருமா? முஅவ்விதத்தைன் என்று பெயர் வைத்தார்கள். பாதுகாப்பு தேடக்கூடிய இரு அத்தியாயங்கள். சரி, தூங்கும் முன் இந்த சூறாவை 3 தடவைகள் ஓதுவது சுன்னா. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூங்குறதுக்கு முன்னால ஒது செய்வாங்க. என்ன செய்வாங்கம்மா? ஒது செய்வாங்க. என்ன செய்வார்கள்? ஒது செய்வாங்க. ஒது செய்த பிறகு அவங்களுடைய பெட் இருக்கு பார்த்தீங்களா, படுக்கை, படுக்கை நல்லா உதறுவாங்க. உதறிட்டு அதுல என்ன செய்வாங்கன்னு சொன்னா, உதறிய பிறகு இரு கைகளை அதுல உட்கார்ந்து இரு கைகளை ஒன்றிணைத்து அப்படின்னு லேசா ஊதிட்டு அல்லது துப்பிட்டு சூரா இஹ்லாஸ், சூரா ஃபலக், சூரா நாஸ் 3 சூறாக்கள் ஓதி தலை, முகம், மேல் முழுவதும் தடவுவாங்க. மீண்டும் கையை ஒன்றிணைத்து அப்படி லேசாக கையில் ஊதிய பிறகு சூரா இஹ்லாஸ், சூரத்துல் ஃபலக், சூரத்துல் நாஸ ஓதி தலை, முகம், உடல் முழுவதும் தடவி கொள்வாங்க. 3 டைம் செய்வாங்க. இந்த பழக்கம், இந்த சுண்ணாவை பின்பற்றக்கூடியவங்க யாரு உங்களில்? மாஷா அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் டெய்லி ஃபாலோ பண்ணலாமா? ஃபாலோ பண்ணலாமா? சரி பாருங்க சார், இன்ஷா அல்லாஹ் ஃபாலோ பண்ணுங்க. சுண்ணாமான காரியம் நபி அவர்கள் கற்று தந்திருக்கிறாங்க. அடுத்து இந்த சூறாவினுடைய சிறப்பு, நோய் உள்ளவர் இந்த சூறாவை ஓதி தன் மீது ஊதி அல்லாஹ்விடம் தனக்கு பாதுகாப்பு தேடலாம். நபி அவர்கள் அப்படி செஞ்சிருக்கிறாங்க. அதே போல நோயுள்ளவருக்கு மற்றவர் இந்த சூறாவை ஓதி, சூரத்துல் ஃபலக் சூரத்து நாச ஓதி அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடலாம். சஹீஹ் புகாரியில 4439வது இலக்க செய்தியாக இடம்பெறுகிறது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நோய் ஏற்பட்ட போது, எந்த நோயில் அவர்கள் மரணம் அடைந்தார்களோ அந்த நோய் கடைசி காலகட்டத்தில் ஏற்பட்ட அந்த நோயின் போது நபி அவர்கள் நோய்வாய்ப்பட்டு தான் வஃபாத்தானாங்க. சரிங்களாமா? அதனால தவறு கிடையாது, அது அப்படிலாம் கிடையாது. சரிங்களாமா? அதனால அல்லாஹ்விடத்தில் நன்மை உண்டு, கூலி உண்டு, நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுது. ஒருத்தவங்க நோய்வாய்ப்பட்டு மரணிக்கிறாங்கன்னு சொன்னா அதனால அவங்க தீமை செஞ்சவங்க என்ற அடையாளம் கிடையாது. மாறாக அதனால அல்லாஹ்விடத்தில் அவங்க அந்தஸ்து உயர்த்தப்படுது. ஒரு மூமினுக்கு ஏற்படக்கூடிய அந்தஸ்துன்னு சொன்னா அவங்களுடைய அவர்களுடைய உயர்வு, அவர் பொசிஷன், அவங்களுக்கான அந்தஸ்தை உயர்வை அல்லாஹ் என்ன செய்கிறான்? உயர்த்தி கொடுக்கிறான். சரி, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு நோய் ஏற்பட்ட போது இந்த பாதுகாப்பு தேடக்கூடிய இந்த அத்தியாயங்களை என்ன செஞ்சாங்க? ஓதுனாங்க. ஓதி வமஸஹ அன்ஹு பியதிஹி, தன்னுடைய கையால் என்ன செய்து கொண்டாங்க? தடவி கொண்டாங்க. அதே போல அவங்களுக்கு வந்து தடவ முடியாத, ஓத முடியாத சூழ்நிலை ஆயிடுச்சு, அந்த அளவுக்கு நோய் அதிகமாகிடுச்சு. அப்ப ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க என்ன செஞ்சாங்கன்னா இந்த சூறாவை ஓதி நபி அவருடைய கையாலே அவங்க மேல தடவி விட்டாங்க. சரிங்களா? இப்ப அந்த மாதிரி இப்ப நம்ம வீட்டுல உமாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னா, அல்லது வாப்பாவுக்கு சரியில்லை அப்படின்னு சொன்னா, அஸ்அலுல்லாஹ் அல் அதீம் ரப்பல் அர்ஷில் அதீம் ஐ யஷ்ஃபியக், மகத்தான அர்ஷுடைய மகத்தான ரப்பிடத்திலே உங்களை குணப்படுத்துமாறு வேண்டுகிறேன் என்று அல்லாஹ்கிட்ட பாதுகாப்பு தேடி சூரத்துல் ஃபலக் சூரத்து நாஸ ஓதி அல்லாஹ்கிட்ட அவங்களுக்காக பாதுகாப்பு தேடுவது என்பது என்ன? சுன்னா. இன்ஷா அல்லாஹ் கடைபிடிக்கலாமா? இன்ஷா அல்லாஹ். சரி, பாரக்கல்லாஹ் ஃபீக்கும்.